ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் சமயபுரம் போன vlog தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ஃபேமிலியோட சமயபுரம் போயிருந்தோம். என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒர்க் இருந்ததுனால அவங்க வரல. நான், அம்மா, என் பையன், எங்கள் அண்ணன் 4 பேர் இருந்தாங்க சமயபுரத்துக்கு போயிருந்தோம். என் பாப்பா, சாரி 5 பேர் போயிருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க வந்து இப்போ இடையில இன்னொரு ஊரில் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ பஸ் ஏறி நாங்கள் ஃபஸ்ட்டு போனது வந்து பார்த்திங்கன்னா கண்ணபுரம். கண்ணபுரம் எதுக்காக ஃபஸ்ட்டு போகணுன்னு பார்த்திங்கன்னா, என் அண்ணனுக்கு வந்து ஒரு பரிகார பூஜை பண்ண வேண்டியது இருந்தது. அதுக்காக தான் மெயினாக வந்து நாங்கள் கோவிலுக்கே போனது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் கண்ணபுரம் போயிட்டோங்க. ரொம்ப ஃப்ரீயாக இருந்ததுங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நாங்கள் போன அன்றைக்கி வந்து கல்யாண டேட்டுங்கிறதுனால நிறைய கல்யாணம் நடந்துச்சுங்க. ஒரு 10-15 கல்யாணம் இருக்குங்க. இது வரைக்கும் நான் கண்ணபுரத்தில் நான் பார்த்ததே இல்லைங்க கல்யாணம்லாம். ஆக்சுவலாக நடக்கும், நான் போன டைமில் நடந்தது கிடையாது. அன்னைக்கு வந்து பார்த்தாங்க அவ்வளோ கல்யாணங்க, என்கேஜ்மெண்ட்டு, கல்யாணம், கோவிலில் வந்து வளைகாப்பு விடணும்னு வேண்டிக்குவாங்கல்ல, அவ்வளோ ஃபங்க்ஷன் நடந்துச்சுங்க. அதனால ஐயர் வந்து எங்களை கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க அந்த பரிகாரம் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோவிலில் அந்த கல்யாணம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஐயர் கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவிலில் போயிட்டு ஐயரை வச்சு அந்த பரிகாரத்தை வந்து நாங்கள் முடிச்சிட்டோங்க. கோவில் வந்து நாங்கள் போனது பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை போனோங்க. அவ்வளோ ஃப்ரீயாக இருந்ததுங்க. இது வரைக்கும் வந்து கண்ணபுரமும் சரி சமயபுரமும் சரி நான் இவ்வளோ ஃப்ரீயாக பார்த்ததே கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு ஃப்ரீயாங்க. ஐயர்கிட்ட போயிட்டு நாங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இதை எல்லாமே செஞ்சுட்டோங்க. செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு ஒரு இடத்துல உட்காந்தாச்சு. அப்புறமா பார்த்திங்கன்னா என் பொண்ணு என் பையன் எல்லாம் பயங்கர சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க பண்ண சேட்டையெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டோங்க. இந்த கண்ணபுரம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அம்மன் வந்து தோன்றியிருக்காங்க. இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் தான் சமயபுரத்தில் வச்சு அந்த கோவில் கட்டியிருக்காங்க. ஸோ வந்து இதுதான் வந்து நம்மளோட சமயபுரம் மாரியம்மன் வந்து தோன்றின இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆதி மாரியம்மன் கோவிலில் தான். ஸோ எப்பயுமே வந்து சமயபுரம் போயிட்டு கண்ணபுரம் போகாமல் யாருமே வரமாட்டாங்க. ஸோ நீங்களும் சமயபுரம் போகிறீங்கன்னா கம்பல்சரி வந்து கண்ணபுரம் போயிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வீட்டுக்கு போங்க, ஓகேவா? நாங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறமா வந்து கோவில் அந்த பிரகாரத்தை சுற்றி வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நாகாத்தம்மன் இருந்தாங்க. நாகாத்தம்மனுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து சமயபுரத்துக்கு வந்து கிளம்பிட்டோங்க. அங்கேருந்து அப் அண்ட் டவுன் வந்து ஆட்டோவில் தான் போனோம். ஆட்டோவுக்கு பார்த்திங்கன்னா 80 ருபீஸுங்க. ஸோ ஆட்டோலேருந்து இங்கேருந்து சமயபுரத்துக்கு போய்ட்டு சமயபுரம் இங்கே பாருங்கள், கூட்டமே கிடையாதுங்க. இவ்வளோ ஃப்ரீயாக நான் இது வரைக்கும் சமயபுரத்தை பார்த்ததே இல்லைங்க. அப்படியே ரெண்டு சைடு கடைங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக போயிட்டு இருந்தோம். என் பொண்ணு வேறு பின்னாடி திரும்பி என் பையனை பேர் சொல்லி விஜித்து விஜித்துன்னு கூப்பிட்டுட்டே அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா நாங்கள் பொது தரிசனத்துக்கு தாங்க போனோம். ஏன்னா கூட்டமே கிடையாது. எப்பயுமே வந்து 100 ரூபா டிக்கெட்டில் போனாலே கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வெயிட் பண்ணி தாங்க சாமி பார்க்குற மாதிரி இருக்கும். பொது தரிசனத்துலேயே பாருங்கள், நான் ரெண்டு சைடும் காட்டுறேன், எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். நீங்கள் யாராவது சமயபுரம் போய் இவ்வளோ ஃப்ரீயாக பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. பார்த்திங்கன்னா நாங்கள் பொது தரிசனம் உள்ளே என்ட்ரு ஆகிட்டு ஒரு 20 மினிட்ஸில் சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோங்க. இவ்வளோ ஃப்ரீயாக கோவிலை நாங்கள் பார்த்ததே இல்லைங்க. ஜாலியாக அப்புறம் பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து கோவிலை விட்டு வெளில வந்தாச்சு. வர வழியில் முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய கடைங்கள்லாம் இருக்கும். என் பையன் பொம்மை கடையெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டான். ஸோ ஒரு கடைக்குள்ளே போயிட்டு அவனுக்கு தேவையான பொம்மையெல்லாம், என் அண்ணனுக்கு வந்து பயங்கரமாக ஒரு 500 ரூபா கிட்ட பில்லு வச்சுட்டான். அவனுக்கு தேவையான டாய்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு தேவையான பொறி பொட்டுக்கடலை எல்லாம் வாங்கிட்டு என்ன பண்ணோம், அப்படியே ஜாலியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே வெளியில் வந்தோங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா திருநங்கைகள் எல்லாம் சேர்ந்து அன்னதானம் போட்டிருந்தாங்க. தம்பியை வச்சுட்டு சாப்பிட முடியாதுன்ட்டு அவன் அம்மாவும் அவங்களும் மட்டும் போய் சாப்பிட போயிட்டாங்க. நாங்கள் வந்து வெளியில் விளக்கு வாங்கி ஃபைனலாக ஏற்றிட்டு வந்துட்டோங்க. ஸோ இந்த Vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.